வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 25 சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா குடிமங்கலத்துக்கு அடுத்து தாசர்பட்டிங்க ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஃபுல்லாகவே மக்காச்சோளம் போட்டுருக்காங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 250 அடி பக்கம் வருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா மேவார் சைடு தெற்க வடக்கையும் வாய்க்காலுங்க. காட்டுக்கு வடவரமாக வந்து கிழமையாக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்காலுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாய்ங்க. இதுதான் ரோடு பேஸுங்க. இதுதான் லேண்டுங்க. ஒரு 200 to 250 அடி ரோடு பேஸ் வருங்க. இந்த லேண்டுக்கு வந்து கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும்தான் பாய்ங்க. நம்ம வாங்கி கிணறு வெட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. சர்வீஸும் கிடையாதுங்க. இதை பிஏபி வாய்க்காலுங்க. மொத்தம் 1.25 பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர் வருங்க. இந்த பொலியோட முடியுது லேண்டுங்க. இதுலேருந்து அப்படியே மேற்குங்க. காடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்துங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 1 ஏக்கர் 25 சென்ட் சேர்த்து 57 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 கிலோமீட்டர் வருங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர் வருங்க. இந்த லேண்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே பிஎஃப் வாய்க்காலுங்க. ரோடு பஸ் வந்து அப்படியே உள்ள வந்துக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.